அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serialreview for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அனைத்து நண்பர்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு கௌரி சீரியலில் துர்காவை பிடிக்குமா, இல்லை கனகாவை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப நாளாக நம்மளோட கௌரி பாப்பாவை இந்த சீரியலில் காட்டல. ஆனால் இருந்தாலுமே துர்காவை இவங்களை பச்சி செஞ்சிட்ருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணாங்கன்னா, வெளியே போனதாக சொல்லி போக்கு காட்டிட்டு மொத்தம் 3 பேரையும், அதாவது காவேரி, அகிலா மற்றும் வீணாவை 3 பேரையும் இப்போ பைத்தியமாக்கிறதுக்காக நம்ம கடப்பா கனகா முயற்சி பண்ணிட்டுக்கிறாங்க. நான் உங்களை பார்த்தேன் துர்கா, நீ வெளியே போன, கருப்பு கம்பளி போத்திட்டு நான் தான் லைட் எடுத்துகிட்டு பெட்ரமாஸ் லைட் எடுத்துகிட்டு வெளியே போனீங்கன்னு சொல்லிட்டு அர்த்தராத்திரியில் 12 மணிக்கு ஜமீன் குடும்பத்தில் மொத்தமாக கத்திட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த அசோக்கு, வழக்கமாக துர்கா தான் எதையோ ஒன்று பண்ணிகிட்டு இருப்பாங்க, இப்போ இவங்க 3 பேரும் ஆரம்பிச்சிட்டாங்களா அது சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம காவேரி நினச்சா கோகிலாவை பைத்தியமாக்கின மாதிரி நம்மளை 3 பேரையும் இப்போ பைத்தியமாக்கிறதுக்காக இந்த துர்கா யோசிச்சுட்டு இருக்கிறா போல், அதுக்கு நாமளும் உடந்தையாக இருந்துட்டு நம்மளே நம்ம வலையில் மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம அகிலாவுக்கு பைத்தியம் இன்னும் கொஞ்ச நாள் போனால் முத்திரும் போல் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா டாக்டர் சொல்லியிருந்த பார்த்து அவங்க ரொம்பவும் டென்ஷன் ஆகிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.